Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அனுமதி பெறுவது கட்டாயம், வெளியான முக்கிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் புதையல் தோண்ட முயற்சித்த 10 பேர் கைது. யோசித ராஜபக்சவுக்கு விளக்கமறியல். வவுனியாவில் சாரதிகள் கருத்து முரண்பாடு, பேருந்து மீது தாக்குதல். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றிய 132 பேர் கைது. உயிர்கொள்ளும் டெங்கு, பொதுமக்கள் அவதானம். உணவு பொதி வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நுவரெலியா தலகல ஓயா ஆற்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தென்னை மரங்களை தரிப்பதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதன்படி 2023 மரம் தரித்தல் சட்டத்திற்கமைய தென்னை மரம் தரித்தலின் போது அதற்கான அனுமதியை பிரதேச செயலாளர் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றிடம் பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி தென்னை மரம் தரிப்பவர்களுக்கு 6 மாதம் சிறை செல்ல நேரிடும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மரம் ஒன்றுக்கு 5000 ரூபாவை அபராதமாக செலுத்த நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அறியாமை காரணமாக அனுமதியின்றி மக்கள் தென்னை மரம் தரித்தலில் ஈடுபடுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி திருநகர் பகுதியில் புதையல் தோண்ட முயற்சித்த குற்றச்சாட்டில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைவாகவே போலீசாரின் உதவியுடன் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட 10 பேரும் புதையல் தோண்ட பயன்படுத்திய ஸ்கேனர் மற்றும் நீர்ப்பம்பி உள்ளிட்ட உபகரணங்களுடன் கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அழுத்கடை எண் 5 மேலதிக நீதிபதி பவித்ரா சஞ்சீவனி உத்தரவிட்டுள்ளார். 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வீடு மற்றும் காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாகவும் சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இன்று காலை யோசித ராஜபக்ச பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டிருந்தார். வவுனியா ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். செட்டிக்குளம் பிரதேசத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்து வீதியில் தரித்து நின்ற சமயத்தில் குறித்த தனியார் பேருந்தினை ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து முந்தி செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது திடீரென தனியார் பேருந்து புறப்பட முற்பட்டமையினால் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் கண்ணாடியுடன் தனியார் பேருந்தின் கண்ணாடியும் மோதுண்டு சிறு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இரு பேருந்தின் சாரதிகளுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டமையுடன் பின்னர் இரு பேருந்துகளும் தொடர்ந்தும் பயணித்தன. இந்நிலையில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தினை சூடுபெந்தபளவு பகுதியில் வழிமறித்த இனந்தெரியாத நபர்கள் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையில் சாரதி தனது ஊழியர்களை பாதுகாக்கும் பொருட்டு பேருந்தினை உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்து நெலுக்குளம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையில் கடந்த 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட 132 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதி பொது முகாமையாளர் காமினி செனரத் யாப்பா இது தொடர்பில் தெரிவிக்கையில், சட்டவிரோதமாக இயங்கி வரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் இடம்பெறும் பண மோசடிகள் தொடர்பில் 2023ஆம் ஆண்டில் 3675 முறைப்பாடுகளும் 2024ஆம் ஆண்டில் அது 4658 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த ஆண்டில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் இடம்பெறும் பண மோசடிகள் தொடர்பில் 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்று தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபடுவது அதிகரித்துள்ளதாக தெரிவித்த அவர், மக்கள் மோசடியாளர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3650 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் டெங்கு நோயினால் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளனர். இதுவரை டெங்கு நோயினால் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நுளம்புகள் பரவும் விகிதம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே டெங்கு நோய் தற்போது அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். கடையொன்றில் இருந்து வாங்கிய உலர்ந்த திராட்சை பொதியில் இறந்த பல்லி காணப்பட்டமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னெடுத்த விசாரணையில் அம்பலாங்கொடையில் உள்ள படப்புள்ள நீந்தன கூட்டுறவு கடையிலிருந்து வாங்கப்பட்ட உலர்ந்த திராட்சை பொதியில் இறந்த பல்லி கிடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் முன்னெடுத்து வருகின்றது. நுவரெலியா கிரகரி வாவிக்கு செல்லும் தலகல ஓயா ஆற்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் நுவரெலியா மாநகர சபையில் தொழில் புரிந்து வரும் காவா வெளிய பிரதேசத்தினைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் நடராஜ் என போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக சடலமாக மீட்கப்பட்டவர் பயணித்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிளானது நேற்றிரவு நுவரெலியா மத்திய மகா வித்தியாலய பகுதியிலிருந்து பொருளாதார மத்திய நிலையத்தை இணைக்கும் உடப்புசலாவ குறுக்கு வீதி பகுதியில் கிடப்பதை அவதானித்த பிரதேச மக்கள் போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றபோது மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அவர் அணிந்திருந்த தலைக்கவசமும் கிடந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து நுவரெலியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்து தேடுதலை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனினும் விபத்துக்குள்ளான நபர் தொடர்பில் எந்தவித தகவலும் கிடைக்காமையால் மோட்டார் சைக்கிளை மாத்திரம் போலீசார் தம்முடன் எடுத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்ட இடத்தில் இன்று காலை உறவினர்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து தேடுதல் நடத்திய போது கிரகரி வாவிக்கு செல்லும் தலகல ஓயா ஆற்றில் சடலமாக அவர் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து அந்த பகுதிக்கு விரைந்த அவர்களும் மற்றும் தடயவியல் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் மாவட்ட நீதிமன்ற நீதவான் சடலத்தை பார்வையிட்ட பின்னர் சட்ட வைத்திய பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் பல்வேறு கோணத்தில் விசாரணையை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.